விசாகப்பட்டினத்தில் மின்னல் தாக்கி பெட்ரோல் கிடங்கு தீப்பற்றி எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பெய்த கனமழையால் துறைமுகம் அருகே உள்ள இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்திற்கு சொந்தமான பெட்ரோல் கிடங்கு மீது மின்னல் தாக்கி தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் பெட்ரோல் கிடங்கு தீப்பற்றி எரிந்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டனர். பெட்ரோல் கிடங்கு தீப்பற்றி எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் திறக்கப்பட உள்ள கண்ணாடி மேம்பாலம் பிரமிக்க வைப்பதாக பிரபல தொழிலதிபர் ஆனந்த் மஹேந்திரா தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினம் கைலாசகிரி மலைப்பகுதியில் கட்டப்பட்டு வரும் இந்த புதிய கண்ணாடி ஸ்கைவாக் மேம்பாலம் அடுத்த வாரம் திறக்கப்படும் என்று கூறப்படும் நிலையில் இந்த கண்ணாடி பாலத்தில் நின்றவாறு கடல் மற்றும் மலைகளின் இயற்கை அழகை கண்டு ரசிக்கலாம் என்று எக்ஸ் தளத்தில் ஆனந்த் மஹேந்திரா தெரிவித்துள்ளார். சீனாவின் ஜாங்ஜியாஜி கண்ணாடி பாலம் பற்றி குறிப்பிட்டுள்ள அவர், விசாகப்பட்டினத்தில் 262 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த கண்ணாடி பாலம் பிரமிக்க வைப்பதாக கூறி அது குறித்த வீடியோவையும் வெளியிட்டுள்ளார். எனினும் உயரத்திற்கும் தனக்கும் சிக்கலான உறவு இருப்பதாக தெரிவித்துள்ள ஆனந்த் மகேந்திரா தற்போதைக்கு வீடியோக்கள் மூலம் காட்சிகளை அனுபவிப்பதாக தெரிவித்துள்ளார்.